அஜித் இப்படி பண்ணுவார்னு எதிர்பார்க்கவே இல்ல appukutty. ajith நடிச்ச வீரம், வேதாளம் போன்ற படங்கள்ல அவர் கூடவே நடிச்சவர் தான் இந்த அப்புக்குட்டி. அஜித் சிறுத்தை சிவா இணைஞ்சிருக்க மூணாவது படத்துலயும் அப்புக்குட்டி முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிட்டு வராராம். இதுக்கு நடுவுல அப்புக்குட்டி கதாநாயகனா காகித கப்பல் அப்படின்ற படத்துலயும் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தோட ஆடியோ வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு. அஜித்தை பத்தி ஒவ்வொரு வாட்டியும் அப்புக்குட்டி புகழ்ந்து பேசிட்டு இருந்தாலும் இப்போ அஜித் இப்படி பண்ணுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கல அப்படின்னு அப்புக்குட்டி ஃபீல் பண்ற அளவுக்கு ஒரு விஷயம் வேற நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தாக்கா, அப்புக்குட்டிக்காக தனியா போட்டோ ஷூட்லாம் வச்சு அவரோட கெட்டப்பே மாத்தினவர் அஜித் தான். அந்த போட்டோ ஷூட்டுக்கு பிறகு அப்புக்குட்டி இப்போ ஹீரோவா நடிச்சிட்டு இருக்க காகித கப்பல் ஆடியோ விழா நடந்த சமயத்துல அஜித் அவருக்கு போன் போட்டு விஷ் பண்ணியிருக்காரு. ரொம்ப பெரிய ஸ்டாரான அஜித் அப்புக்குட்டிய வாழ்த்துனது ரொம்ப பெருமையாவும் உற்சாகமாவும் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அவர் இப்படி வாழ்த்து சொல்வாரு அப்படின்னு அப்புக்குட்டி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையா. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல அஜித் ரசிகர்களுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி ஒரு பாடல் வேற வச்சிருக்காங்களாம். அதுவும் இல்லாம அப்புக்குட்டிக்கு டூயட் பாடல் வேற ஒண்ணு இருக்காம். அதுலயும் அப்புக்குட்டி நடனமாடி அசத்தி இருக்காராம்.